நீர்கொழும்பு லகூன் போட் சஃபாரியில்
குரங்காவா குரங்கா?
குரங்கு குரங்கு.
குரங்கு குரங்கு ஐலாண்டுக்கு போக போகிறோம்.
எங்கட ஊர்ல நிறைய நீ கொண்டு விடலாம் கொஞ்சம். எங்கட ஊர்ல நிறைய நீ தொல்லை
Welcome.
ஆக்கடை விட்டு விட்ட வழி வேற மாடு.
தொல்லையா இருக்கு கொஞ்சம். ஆ, வழி இருக்க விட்டா வழியே வராது. அப்ப கொஞ்சம்
பன்னெண்டு வயசுல மட்டும் நாங்க இதுல குளிக்கிறது. நல்ல
இங்க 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 வேற முதல்ல இல்லை கவர பையா.
முதல்ல
ஹாய். சுனாமியில் அடிபட்ட போட்டுகளாக நீர்கொழும்பு மார்க்கெட் பாலம் டேஞ்சரஸான பாலமாக தான் இருக்கு.
I got first hire. Teach my friend. ஆமா, பெருசு. அது சின்ன குட்டி கொண்டு வந்து போட்டு அது அவ வளர்த்து பெருசாக்கி லகூன் ரெஸ்டாரண்ட்.
என்ன காத்துக்கு தள்ளிட்டு போகும். இது என்ன பெருங்கடலில தானே, இது வந்து லெக்குண்டா.
இவர் என்ன ஸ்டூலெல்லாம் கொண்டே தண்ணிக்குள்ளே போடுறாரு.
ரெண்டு.
ஏரோப்ளேனும் அதால் கிட்டத்தால போகிறத நாங்கள் அந்த தீவில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொளியோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் நீர்கொழும்புல தான் நிற்கிறோம். நீர்கொழும்புல வந்து ஒரு ரைட் தான் போக போகிறோம். அதுவும் வந்து போட்லாம் போக போகிறோம்.
எங்க போறீங்க?
எப்படிப்பட்ட பிரயாணம், எங்கே போக போகிறோம்ன்றதை சொல்லித்தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இது என்ன இடம்?
நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எங்கே போக போகிறோம் என்று சொல்லி.
குரங்கு ஐலாண்ட். குரங்காவா குரங்கா?
குரங்கு குரங்கு.
குரங்கு குரங்கு ஐலாண்டுக்கு போக போகிறோம்.
அதுல போட் போட்டு இருந்து வெள்ளைக்காரர் பழம் சாப்பாடு.
ஆ, நாங்கள் இப்போ குரங்கு ஐலாண்டுக்கு போக போகிறோம். மங் ஆனா எங்கே போக போறீங்க?
Monkey island. Monkey island என்ன சொல்றது?
Monkey island.
Monkey ஐயா.
அது
நாங்கள் சொன்ன மாதிரி குரங்கு ஐலண்டுக்கு தான் போக போகிறோம். ஆனால் இப்போ நாங்கள் போக போகிறது முதல் வந்து குரங்கு ஐலண்டுக்கு இல்லை, நீர்கொழும்பு லகூன் போட் சஃபாரியில் தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். வாங்க, நாங்கள் வீடியோவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த லக்கூனால் போகும்போது நிறைய இடங்களை பார்க்க போகிறோம். நிறைய வித்தியாசமான சுவாரஸ்யமான புது புது அனுபவங்கள் தான் இந்த காணொலியில் வரப்போகுது.
வீடு கோழி இருக்கு, அதை கட்டி வச்சிருக்கு. சில வீடு இருக்கு, நாய் கூட கோழி கூட. இல்லை லைனுக்கு போட்டேன் ஆள் வேணுங்க வீடு
ஆ, விட்டுமே. இந்த களவெடுக்கிறது போட்டு வரது
சும்மா விட்டு போறான்னு கிடக்கு.
இதுல நாங்க முத குளிக்கிறது.
ஆ எத்தனை மாட்டு எவ்வளோ ஆள் முதல்?
என்னோட பன்னெண்டு வயசுல மட்டும் நாங்க இதுல குளிக்கிறது. நல்லா இருந்தது தண்ணி எல்லாம்.
ஆ
பன்னெண்டு வயசுல குளிக்குது.
இப்ப எல்லாம் முடிஞ்சு,
குட்டியா போச்சு.
எல்லாரும் அது ஊத்தெல்லாம் போடுறாங்க.
இது நல்ல தண்ணி.
ஆனா அந்த பக்கத்துல இருக்க வீடுல இருக்கிற கழிவு வந்து இருக்கான வேறு டோய்லெட் கழிவு தான்
ஓ, அது எல்லாம் கழுவி எல்லாம் இருக்கு. மேடம்
முந்தி இருக்கிற அவர் வீடுல.
இல்லை, முத வீடுகள் இருக்கிறது.
அவைக்கும் தானே கூடாதுன்னு. அது தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும். தண்ணி ஓடிக்கொண்டிருக்கும்.
விலங்கு.
தண்ணி ஓடுதோ.
ஓ, தண்ணி ஓடுதானா? நாங்க
ஓ மீனை தின்னுமா?
மிதப்பு
அது மிதப்பு மிதப்பு கட்டை என்னத்துல நிக்குது?
சும்மா இல்லை நீங்க கழிவுல
வாழை மரம், அதே வாழை மரம் அந்த காணிக்கு இருந்து இங்கே கழிவை தூக்கி போட்டிருக்காங்க. வெட்டி வெட்டி கிழங்கெல்லாம் முளைச்சிது.
என்ன
தென்னை தென்னை வச்ச மாதிரி இடைவெளி விட்டு தெரியல.
அது போய்
அது கலருக்கு தெரியுது இல்லை.
அதான் இந்த வாழ்விடம் பழகி அந்த புறத்தை
அது பழகிடும்.
அது வேற இடத்துக்கு போக விரும்பாது. அப்போ கிளஞ்சி தாண்டு விட்டீங்கன்னா போடிச்சு விட்டுது.
கொக்கு காணும் கொக்கு ஊத்தே கணக்கு. இங்க இஞ்சி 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 வராது.
முதல்ல
முதல்ல இல்லை கவர கொய்யா,
என்னது?
கவர கொய்யா, கவர கொய்யா, கவர கொய்யா.
எடுக்காதீங்க. கவரகோயா கபருங்க.
இது உடும்புக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ,
உடும்புக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது வித்தியா, இது பொய்சன் பொய்சன்.
இது இதுகளெல்லாம் பிடிக்கும் என்ன?
ஆ, இது எல்லாம் எல்லாம் சாப்பிடுறது.
கோழிகள் எல்லாம் கோழி எல்லாம் பிடிக்கும்.
நாலாயிரம்.
அக்கா அஞ்சு ரூபா
ஆ நஞ்சிட்டா நீர்க்கா
இல்ல, நீர்க்காக
நிறைய
குச்சி கொண்டு போவோம்.
வேலைக்கெல்லாம் போகணும்.
சரி, அதுக்கு போவோம். ஒரு நாங்கள் இப்ப குரங்கு குரங்கு தீவுக்கு போறோம்.
நாங்க இப்ப மங்கி பார்க்க
குரங்கு தீவு, குரங்கு தீவுல குரங்கு இருக்குமா? இந்த பெட்டி வேன் வெகனாரை விட விலை. இது ஏழு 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 சி எவ்ரி எவ்ரி எவ்ரி
ஆனா இது வெள்ளை கலர் வெள்ளைக்கார
போய் ஆண்டி மேல
அங்க நிறைய வருவாங்க.
சைனீஸா ஜப்பானியானா கொரியன்
ஒரு வெள்ளாக்கா வெள்ளை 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 ஒயிட் மாதிரி
வெள்ளையிலேயே பல ரகம் இருக்கு. ஹாய், அந்த இது எது?
சரி, நாங்கள் வேறு இடத்துல வந்தாங்க. நான் பெருங்கடல்ல இருந்து வந்தாங்க. இங்கே வேற போட்
ஆ அதான் அந்த மார்க்கெட்.
சரி,
அதான்
மார்க்கெட் மார்க்கெட்
மார்க்கெட்.
எங்கேயில போனாங்க லாஸ்ட் டைம்?
குடிக்கிறதுக்கு ரெடியா வாங்க, குடிக்கிறதுக்கு ரெடியா வாங்க. இல்லை நீங்க விளையாட்டு போடுவீங்க, காய்ச்சி கொண்டு வந்தா இதெல்லாம் ஆழ்வாரெல்லாம் மீன் பிடிக்க போற கப்பல்.
பெரிய சுறா
இது நாற்பது நாற்பது நாள்
சுனாமிக்கு போன போட்டு
சுனாமியில் அடிபட்ட போட்டதெல்லாம் இதெல்லாம் கைவிடப்பட்டது. சுனாமியால பார்த்து ஒருக்கா உடைஞ்சா அப்படியே விட வேண்டிய ஒதுக்கி போட்டு போறாங்க. பெயிண்ட் அடிக்கிறாங்க என்ன பெயிண்ட் அடிக்கிறாங்களா?
ஹொலன்காரர்கள்.
போகணும்.
இங்கே போட்டாலும் ஏற்றி விட்டுருக்கா கீழ் பக்கத்துல தண்ணி கொண்டு போங்க.
நாற்பது நாள் இருக்கிற
ஆழ்கடல் ஆழ்கடல்ல நாற்பது நாள் ஐம்பது நாள் தங்கி மீன் பிடிக்கிறது.
அதே
என்ன
பெரிய எல்லாம் சாதாரண
மாசி கருவாடு.
எல்லாம் கலந்ததுதான்.
இதான மார்க்கெட் நினைக்கிறேன்.
நீர்கொழும்பு மார்க்கெட்
ஃபிஷ் மார்க்கெட்
மார்க்கெட் இந்த பாலத்துக்கு கீழால போ ராதன்னு சொல்லி
பரவாயில்ல புதுசாக கட்டுறாங்க.
எதுல அது
தூண்டில் ஒன்று வச்சிருக்கோம். தூண்டில் தூண்டில் பஸ்மா போட்டு பார்க்கலாம். வருவாங்க.
பாலம் டேஞ்சரஸான பாலமாக தான் இருக்கு. படிக்க
இதுதான் துண்டு துண்டா உடைஞ்சு விழுந்தது. வீட்டை விழுந்து ஓடிது.
நீர்கொழும்பு மார்க்கெட், ஃபிஷ் மார்க்கெட். மீன்
<laughs>
Today first hire for me. Today my business, my boat first hire.
No, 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 wait, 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 wait.
Teach my friend Arun.
Congrats.
I happy.
நாங்கள் தான் இன்றைக்கு ஃபர்ஸ்ட் ஹயர் இந்த போட்டில் வந்து டூரிஸ்ட் போட் சுற்றி காட்டுறது. நாங்கள் ஒரு ஐலண்டுக்கு போய் கொண்டிருக்கோம்.
எப்படி லிங்க் போட மாதிரி எல்லாரும் யூடியூப்
போயிட்டு இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஹயர்.
First hire. Uh, எனக்கு வேணும் ரிவ்யூஸ் ரிவ்யூஸ் என்னோட வெப்சைட்டுக்கு அது போட்டால் எனக்கு கொஞ்சம் மேலே வரும் வெப்சைட்.
ஆ ஓகே, வாழ்த்துக்கள், நல்லபடியாக போட்டு.
Thanks, thank you.
நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ மங்கி தீவுக்கு போய் கொண்டிருக்கோம். மங்கி மங்கி தீவுக்கு போய் கொண்டிருக்கோம். மங்கி தீவுக்கு போய் கொண்டிருக்கோம்.
மங்கிக்கு
எங்க எதுன்னு தெரியல, போட்டு
எனக்கு இந்த தண்ணி வந்து கலக்க வர இல்லை.
இது நல்ல தண்ணி.
அது இறால் பான் இறால் வளர்க்குறது.
இறால் பண்ணி
அங்காளி அங்காளி அங்காளி
ஆ, இறால் ஃபார்ம், இறால் ஃபார்ம்.
இறால் பண்ணி ஒன்று வந்து இறால் பண்ணி ஆ மைக்க போட்டுடுறாங்க.
அங்காள பக்கமா
இது என்ன இது தண்ணியில மீன் பிடிக்கிறது? ஆ அதான்
இதுக்கு மீன் அதுக்குள்ளே வளர்க்குறோம்.
மீன் மீன் ஓ, கலவா கலவா.
மீன் வளர்க்குற பாம்.
ஓ,
அண்ணா டீஷர்ட் பண்ணி
டீஷர்ட்ல கோழி போட்டு சொல்லுங்க எந்த இடம் மட்டும்.
ஓவேக்கு சார்ஜ் கொண்டு வாங்க.
இதுல இதுல குழல்ல கோழி. இது வந்து மீன் வளர்க்குற பாமா. என்ன மீன்?
மீன் ஃபார்ம், மீன் வளர்க்குறது tiger fish.
Tiger fish.
ஓ,
ஆ
tiger fish farm.
என்ன நல்ல பெரிய மீனா இருக்கு.
இதுல பெரிய மீன் கலவா, டைகர் ஃபிஷ் என்ன கலவா கலவா பெருசு.
எப்படி இருக்கு பெருசா?
அது சின்ன குட்டி கொண்டு வந்து போட்டு அது அவ வளர்த்து பெருசாக்கி கம்பெனிக்கு போடுவாங்க.
ஆ ஆ
பாட்டு காட்டுவாங்க.
கம்பெனிக்கு அது வளர்றதுக்கு ஒரு ஒரு மூணு நாலு மாசம் வந்து போகும்.
எவ்வளவு எவ்வளவு காலம் செல்லும் அது வளர்றது?
ஏ
ஐயே மே මේවානේ කොස්ස නේද? ආ
அதுக்கு அதுக்கு சின்ன மீன்கள் போடுவாங்க சாப்பாடு.
முடிஞ்சா வந்து இங்க கொண்டு போட்டு இந்த மேட்ச் போடுவாங்க.
ஆ மேட்சோ மீன் குஞ்சோ போடுறது சாப்பாடு
மேட்ச் என்ன
விலகல சாப்பாடு மீனுக்கு மீன் தான் போடணும்.
சாப்பாடு. இந்த இறால் பண்ணையை பற்றி சொல்லுங்க.
பால் பாட்டு அது தெரியுது இல்ல சரியா, அது அங்கால போகல, அது அங்கால போகல.
ஆ நெட்டுக்கு அங்கால இறால் பண்ணை இருக்காம், இறால் வளர்க்குறது. அங்கால பாருங்க, அப்படியே நல்ல வடிவா இருக்கு, நல்ல வியூ. வாழை மரம் மாதிரி கிடக்குது, அப்படியே கூட்டமா இருக்குது, மலை மாதிரி கிடக்கு.
இதெல்லாம் கெஸ்ட் ஹவுஸ் தான், இதுல ரூம்ஸ் கொடுப்பாங்க,
ஆ இதுல ஒரு வீடு ஒன்று இருக்கு, கெஸ்ட் ஹவுஸ்.
வெள்ளைக்காரங்க வந்து நிற்பாங்க.
அங்க குளிச்சு கொண்டிருக்கு. நல்ல வியூ நல்லா இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லா மரங்கள்.
நிகம்பு வந்தா இதில் தொடர்பு சொல்லுவோம். நிகம்பு வந்தா அது டூர் டூருக்கு போகிறதா, நிகம்புக்கு வந்தா டூர் போகிறதா சில சமயம் பேர் வாகனம் ஏற்றி இருக்கிற ஆட்டோ எல்லாம்
ஓ இங்க சரி பரவாயில்ல, இங்க வந்தா போனோன்னு போட்டுட்டு வாங்க.
ஆட்டோ வச்சுக்கிறாருன்னா
வாகனம் வச்சுக்க
வேற என்ன வாகனம் வச்சுக்கிறீங்க? ஆட்டோ
ஆட்டோ இருக்கு, கார் இருக்கு,
ஆ போட் இருக்கு.
போட்டு நிகம்புல எல்லாம் டூரிஸ்ட் லைன்ல
இது டூரிஸ்ட் போட்.
டூரிஸ்ட் கைடு
எல்லாம் செய்யுது.
ஆ
கைடு தனியாக கூட்டிட்டு வர நல்ல இடங்களுக்கு
உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க அப்படியே.
Zero seven seven zero seven nine zero seven five nine சைபர் எழுபத்தேழு எழுநூத்தி தொண்ணூறு எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது.
இந்த நம்பருக்கு தொடர்பு வந்தீங்கன்னா நீங்கள் நீர்கொழும்புல டூரிஸ்ட் சம்பந்தமா என்ன
இதெல்லாம் இது ரெஸ்டாரண்ட்,
ஸ்பெஷலா தமிழ்
லகூன் ரெஸ்டாரண்ட்.
அண்ணா
தமிழ்
நான் ஃபுல்லாகவே தமிழ், சிங்களம், இங்கிலீஷ் எல்லா மொழியையும் கதைக்கக்கூடிய ஆளை தொடர்பு வந்தீங்கன்னா நீர்கொழும்புல நீங்கள் ஏதாவது சுற்றி பார்க்கணுன்னா ஃபுல்லாகவே இங்கால ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது.
இது என்ன சொல்ற இந்த போட்டை கேளுங்க.
ஆ
இது என்ன சொல்ற இந்த போட்டை?
விலகல இது இந்த இதுக்கு இந்த இறாலுக்கு இரவேல அடிப்பாங்க.
இந்த போட்டை என்னன்னு சொல்றது?
இறால் இந்த இரவேல கம்பு குத்தி வச்சு இந்த இறால் அந்த தண்ணி மாறும் போது இறால் வந்து அதுக்குதான் போறாங்க இப்ப அங்க.
இறால் கூடு, இறால் கூடு போல. இந்த விரலை வச்சு தான் கட்டுறது. போட்டு இறால் பிடிக்கிறது.
ஒரு பாய் மரம் ஒன்று துணி கட்டி கொண்டு சின்ன பிள்ளைகள்
வந்து அப்படியே வேலைக்கு வச்சிருக்காங்க.
பிள்ளைகள்
இல்லையில இருக்கு வெங்காயம்
என்ன காத்துக்கு தள்ளிட்டு போவோம், காத்துக்கு தள்ளி கொண்டு போவோம்.
ஆ இல்ல இல்ல போவாது. இது ஆத்துக்குள்ள தானே, காத்து வராது.
ஏன் கட்டுறாங்க, ஏன் துணி கட்டுப்படுது?
ஆ அது சும்மா கொஞ்சம் கட்டுறா வராது. கொஞ்சம் காத்துக்கு மெல்ல மெல்ல தானே போய். ஆனா அவன் அந்த இது தாங்கி போவான். இதால அவ்வளவு கிழக்க போவாது.
இதில் ஒரு போட் உண்டு, கவுண்ட் சுனாமியில் அடிக்கிற போட்டா.
இது சுனாமிக்கு டேமேஜ் ஆன போட்டு இது.
அப்ப இடத்துல பெருசா ஆழம் இல்லை போல.
இது இன்னும் பெருங்கடலில் தானே, இது வந்து லெக்குண்டா. இது என்ன ஐலண்டா இல்லாட்டி சும்மா தண்ணிக்கே வளர்ந்துருக்கா?
ஆ
இது ஐலண்டா தண்ணிக்குள்ள வளர்ந்துருக்குதா?
ஓ தண்ணிக்குள்ள வளர்ந்து சும்மா இந்த இது தானே மேங்க்ரோவ் ட்ரீ.
மரங்கள் தண்ணிக்குள்ள. ஆ ஆ
மேங்க்ரோவ் இது தானே வளர்ந்தது.
நீர் தாவரம் தாழ மரம் இல்லை, தாழ அது ஓலை மேல இருக்கு.
கொண்டாந்து வளரும்.
நாங்கள் இப்போ ஒரு தொடு கடலுக்குள்ளால மங்கி ஐலாண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு.
அடா அந்த நாங்க போனா மங்கி ஐலாண்ட் மங்கி இருக்கா இருக்கா மங்கி என்ன மங்கி வந்த கடலுக்கு என்ன
ஆ அது கொண்டு வந்து போட்டிருக்காங்க முதல்ல சின்னது ஒண்ணு. ஆனா அதை இப்ப வளர்ந்து எல்லாம் நிறைய இதாகி நிறைய.
எங்களை உள்ள நிறைய நீ கொண்டு உள்ள அவங்க எங்களை உள்ள நிறைய நீ தொல்லை தொல்லையா இருக்கு கொஞ்சம்.
ஆ
ஆக்கிற விட்டு விட்ட வழி ஏற மாட்டேது.
ஆ வழி இருக்க விட்டா வழியே வராது. அப்ப விட்டு
இங்க கொண்டாந்து போட்டுட்டாங்க.
கொண்டு வர்றதா பெரிய பிரச்சனை.
ஆ கொண்டு போடுது. ஆ
கொண்டு வர
அவைய கொண்டு வர்ற
அதை கொண்டு வர ஓகே ஊசி அடிச்சு கொண்டு வரலாம்.
மயக்க மருந்து கொண்டு
வேற வேணுமா?
தண்ணி நிக்குது.
இது தாழ்பம் இல்லை, அவ்வளோ
இந்த பொடியை நிக்கிறது
ஆள் பிடிக்க போயிடுமா தூக்கி ஓடிடுமா. நாங்க இப்ப எங்கால போகணும்?
அங்கால.
இப்போ நான் இறங்கி வேற அழுக.
வேணாம் வேணாம் வேணாம். ஆ
ஓ
ஓ ஏன் அருண் அப்படியே சும்மா வருது போட்.
நாங்கள் வந்து வருவோம் தண்ணி. ஆ
வேற இரு.
வந்து இது வந்து தண்ணி வளமையா குறைய நிற்கிறதா அப்ப நிப்பாட்டுறது போட்டு இது நிப்பாட்டுறது கட்டுறதும் ஒரு இடமும் இல்லை. அதால் அண்ணா கட்டுற இடத்தை நோக்கி இழுத்து கொண்டு போகிறேன். இங்கே ரெண்டு ஒன்றா வந்துட்டு அதை இழுத்து கொண்டு போகும். இங்கே பாருங்க, இந்த காரர் நிற்கணும். அவே இதுலேயே ஸ்டூலை போட்டு இருக்க போயிருக்கோம். ம்
ஓகே
சத்தில கட்டி விடுவேன் உடையுமா?
சரி விட அவ்வளோ.
கொஞ்சம் கட்டி இறங்குற இறங்குமா?
ஓ
ஓ செருப்பை உள்ள விட்டுட்டு போவோமே.
ஆ.
இங்கே பாருங்க, ஸ்டூல் எல்லாம் போட்டு அதில் ஏதோ சாப்பிட போய்
நான் வந்து ஸ்டூல் வச்சு கொஞ்சம் ஸ்டூல் வச்சு காட்டுங்க. ஸ்டூல்
நாங்களும் ஸ்டூல் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஃப்ரூட் இருக்கு, பழங்கள் எல்லாம்.
அதனால் கொண்டு போய் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அந்த பேப்பர்ல தான் பா போட்டு பார்ப்போம். வயிறு
நாங்கள் மங்கி ஐலாண்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கும் போது அவர் அண்ணா கொண்டு இதில் கொண்டு வந்து நிப்பாட்டி ஸ்டூலெல்லாம் எடுத்து அங்கால பார்த்தாலும் மற்ற போட்டில் வந்தவங்களும் அப்படி தான் செஞ்சாங்க.
இதைத்தான் சொல்றதா, அங்காலதான் தூரம். இதான்
இங்காலேயும் அண்ணா போட் எடுங்க, என்ன
இதுதான் இதுதான் தீவு.
தண்ணி கூட வந்துட்டு
ஸ்டூல் எடுங்க, சேர் எடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இறக்கி கொண்டு போல எனக்கு ஒன்றுமே விளங்கையில்.
ஆ தண்ணி
கூடைக்குள்ளே பழம் எல்லாம் இருந்தது.
ம் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டான்.
எங்களுக்கும் இது புது அனுபவம். அடுத்தது வந்து அந்த அண்ணாக்கும் வந்து நாங்கள் தான் முதலாவது ஃபர்ஸ்ட் ஹையர் வேறு.
அதை நாங்கள் தண்ணிட்டு தான் இப்போ இறங்கி
இவர் என்ன ஸ்டூலெல்லாம் கொண்டே தண்ணிக்குள்ளே போடுறாருன்னு யோசிச்சு கொண்டிருந்தேன் நான்.
இறங்கி
இதுக்கப்புறம் நடந்த சுவாரஸ்யமான பல விஷயங்களை நாங்கள் நீண்ட காணொலியாக வர்றதால அடுத்த காணொலியில் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
செருப்பு கழட்டிக்கிட்டு ம்
மறக்காமல் நீங்கள் இது இந்த பார்ட் டூ வீடியோ வரும், அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இது நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம், இது என்னென்ன நடக்குது என்று சொல்லி மிக சுவாரஸ்யமாக இருக்கும்.
சரி
ஏனென்று சொன்னால் எங்களுக்கே கொஞ்சம் நல்லா இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நாங்கள் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. அதோட வந்து நாங்கள் நீர்கொழும்புக்கு பக்கத்தில் தானே ஏர்போர்ட்டும் இருக்குது. அப்போ அதில் வந்து ஏரோப்ளேனும் அதால் கிட்டத்தால் போகிறத நாங்கள் அந்த தீவில் இருந்து பார்க்கக்கூடிய மாதிரியும் இருந்தது.
கண்டியா
இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நாங்கள் நீர்கொழும்பில் பெற்றுக்கொண்டு நாங்கள் அதைத்தான் உங்களுக்கு காணொலியில் நாங்களும் ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
வாங்களே
அடுத்த வரும் காணொலியையும் நீங்கள் மறக்காமல் பார்த்து கொள்ளுங்க. இது இந்த தொடர்ச்சி வந்து அடுத்த காணொலியில் வருது.
ஏர்போர்ட்டு கிட்ட
ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து சரியாக ஒரு பெரிய காணொலியாக இருக்கிறதால தொடர்ச்சியாக போட முடியலை. அதனால் நாங்கள் இதை ரெண்டாக பிரித்து போட்டிருக்கிறோம்.
இருங்க
மறக்காமல் பார்த்து கொள்ளுங்க.
இருங்க.